பிக் பாஸ் லைவ்ல கடந்த ஒரு மணி நேரம் லைவ் பாத்திருந்தீங்கன்னா கா இந்த காதுல ஒரு பக்கம் ரத்தம், இந்த காதுல ஒரு பக்கம் ரத்தம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லைவ் பார்த்த மெம்பர்ஸுக்கு எல்லாமே அப்படி ஒரு நிலைமை. ஏன்னா இந்த பக்கம் திரும்பினா சிவகுமார் ஒரு பக்கம் தீபக் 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 தீபக்னு இருக்காரு, இந்த பக்கம் திரும்பினா சாச்சனா ஒரு பக்கம். எப்பா எடிட்டரு ஒண்ணு அங்க காட்டுற, இல்ல இங்க காட்டுற, பாக்குறவங்க எல்லாம் என்ன பண்றது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஒன் ஹவர் இந்த ரெண்டு டிஸ்கஷன் மாறி மாறி காமிச்சிட்டு இருந்தா முடியலடா சாமி, என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கன்னட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் ஷார்ட்டா இருக்கிற இவரை பத்தி பேசுறோம். யாருன்னா நம்ம சிவகுமார் இருக்காருல்ல, அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறு வாட்டியாவது தீபக்கோட பேர் சொல்லனா அவருக்கு தூக்கம் வராது போல. தீபக் அது பண்ணாரு, இது பண்ணாரு, இது பண்ணாரு, அது பண்ணாருன்ற மாதிரி சத்யா கிட்ட சொல்றாரு, ஆனந்த் கிட்ட சொல்றாரு, ரஞ்சித் கிட்ட சொன்னாரு. ஆனா இதுல ஒரே ஒரு உண்மை மட்டும் சொல்லிட்டாரு. என்னன்னா, நேரடியா போய் கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு இருந்தால நேரடியா நேற்று நைட்டே போய் கேட்டிருக்காரு போல. அந்த வெஷல் வாஷிங்கை பேஸ் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார்ல, இந்த மாதிரி வந்து சொல்லணும், என்கிட்ட இப்பெல்லாம் பிஹேவ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காருல. அது நேரா போயிட்டு தீபக் கிட்ட இந்த மாதிரி ஏன் பிரதர் பிஹேவ் பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எடிட்டர் சூப்பரா கட் பண்ணி தூக்கிட்டீங்க. அது கட் பண்ணி தூக்குனதால இப்ப சிவகுமார் போய் நேரடியா பேச மாட்டாரு, பின்னாடி மட்டுமே பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் தானே இருக்கு. கரெக்டா மக்களே? நம்ம இப்ப நான் கூட என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த வீடியோ முன்ன வரையும் டேரக்டா போய் பேசுங்க பிரதர் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அவர் போய் டைரக்டா பேசியிருக்காரு, அதை மட்டும் நமக்கு எபிசோட்ல காட்டல, லைவ்லயும் கட் பண்ணிட்டானுங்க. சூப்பர் சூப்பரா வந்து ஒரு நல்ல ப்ரொஜெக்ஷன் வந்து தீபக்கு ஒரு ஐப்பு கொடுக்குறாங்க அப்படின்றது மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கம். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டே சௌந்தர்யா ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க, I love you அப்படின்ற மாதிரி, சாரி I love யூன்றத தீபக் வந்து சிவகுமார் கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. அவரும் சொல்லிட்டு முத்தெல்லாம் கொடுத்தாராம். இதெல்லாம் ஒரு பக்கம் அதிர்ச்சிகரமான தகவல். சரி, இங்க பேசினா பரவாயில்ல, லிவிங் ஏரியால பேசுறாரு, பெட்ரூம்ல பேசுறாரு, அடுத்து கார்டன் ஏரியால வந்து ஏன் மேல அவருக்கு ஏங்க அவ்வளவு வெறுப்பு, என்ன ஏங்க அப்படி ட்ரீட் பண்றாரு அப்படின்னா ரஞ்சித் கிட்ட ஏத்தி ஏத்துன்னு ஏத்திட்டு இருக்காரு. சோ இப்ப என்னன்னா, அவர் டைரக்டா அட்டாக் பண்ணாம இந்த மாதிரி ஒரு பார்வை இருக்கு, இந்த மாதிரி உங்க பாக்குறாங்கன்ற மாதிரி வீட்டு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி தான் ஸ்பெண்ட் பண்றாரு எனக்கு சிவகுமார் அவர்கள். சோ அதை டைரக்டா போய் பண்ணிடலாம், முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, பாய்ஸ் டீம் வந்து தூங்கிட்டாங்க. விஷால், ஆஹ் ராணவ் மற்றும் பாத்தீங்கன்னா ராயன், இந்த மூணு பேர் அந்த ஃப்ளோர், அந்த என்ன இது ஃபிளவர் பெட்டா அதுல தூங்கிட்டாங்க. அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு என்னன்னா ஃப்ராக் ஜம்ப் பண்ணணுன்ற மாதிரி அங்க ஒரு டிபேட் மாதிரி, சின்ன டிபேட் மாதிரி போயிட்டு இருந்து அதுல ஒரு flower jump sorry frog jump பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க மஞ்சரி. இது ஒரு பக்கம். இதுல அருணுக்கு பயங்கரமான டாஸ்க் கொடுத்து ஜாக்லின் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. காலைல விஷால் பாசிட்டிவ் நெகட்டிவ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமாருக்கு முத்தம் மேட்ரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்பூன்ல வாட்டர் நிரப்புங்க, வாட்டர் பாட்டில நீங்க ஸ்பூன்ல எடுத்து எடுத்து நிரப்புங்கன்ற மாதிரி அந்த ஒரு ட்ராக்ல இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு அப்புறம் தாங்க மெயின் செக்மெண்டே வரும். என்னன்னா சாச்சனா பெட்ரூம்ல கேர்ள்ஸ் டீம் பயங்கரமான டிஸ்கஷன் பண்றாங்க. மஞ்சரி சொல்றாங்க, நம்ம ரூல்ஸ்ல ரெண்டு மாற்றங்கள் இருக்கு, அந்த ஸ்டைல்ல இருந்து அங்கதானே அயன் பாக்ஸ், அந்த அயன் பாக்ஸ் வேணும்னா பர்மிஷன் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்றதையும், ரெண்டாவது நம்ம ரூல்ஸ் எல்லாம் எதிர்த்தோம்ல, நம்ம போட்ட ரூல்ஸ் நம்ம எல்லாம் எதிர்த்து பேசணும்ல, அந்த ரூல்ஸை நம்ம மாத்தி பேசக்கூடாது. அங்க நம்ம அதை எதிர்த்து பேசிட்டு இப்ப அதே ரூல்ஸை நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணா பெரிய பெரிய தப்பாயிரும். அப்போ நம்ம சேமா இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் நம்ம சேமா இருக்கணும், அந்த தரப்புல இருந்து யோசிங்க ஒரு டாஸ்க் கொடுக்கறதுக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. உடனே சாச்சனா வந்து சொல்றாங்க, சாச்சனா. என்னன்னா இந்த டீம்ல டிஸ்கஸ் பண்ணுவோம், டாஸ்க்ல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு, அதை வந்து கேட்டுட்டு எனக்கு பதிலா மத்தவங்க டாஸ்க் கொடுக்காதீங்க, என்னோட வேலையை நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இதுல குறிப்பா வர்ஷினி கிட்ட எல்லாரும் வந்து ஈஸியான டாஸ்க் கேட்கறாங்க. டாஸ்க் போனாவே வர்ஷினி கூப்பிடுங்க, வர்ஷினி கூப்பிடுங்க அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் வருது. அவங்க எல்லா டாஸ்க்குமே ஈஸியா கொடுத்துட்டு போறாங்க. விஜய் சேதுபதி ரெண்டாவது வாரத்துல என்ன சொன்னாரு, டாஸ்க் இன்னும் சீரியஸா கொடுங்க, இது பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாரு. ஹியூமானிட்டி இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னார்ல, அதையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ணுங்கன்ற மாதிரி சாச்சனா சொல்றாங்க. அதுக்கு நடுவுல ஜாக்லின் வந்துட்டு சிம்பிளா முடிச்சு விட்டாங்க. என்னன்னா அது உன்னோட பொறுப்பு, என்னோட கிரியேட்டிவிட்டி நான் கொடுக்குறேன், அவங்களோட கிரியேட்டிவிட்டி அவங்க கொடுக்குறாங்க, அது அவங்கவுங்க தரப்பு. பட் உங்க மூணு பேர் இருக்காங்களா, காலையில ஒரு நபர், மதியம் ஒரு நபர், நைட் ஒரு நபர், மூணா பிரிச்சுக்குங்க, மூணா பிரிச்சுக்கிட்டு இது பண்ணுங்களே தவிர்த்து இதுல கான்ஃபிளிக்ட்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த இடத்துல அதை சால்வ் பண்ண முயற்சி பண்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனா போச்சு. ஒன் ஹவர் டிஸ்கஷன் மக்களே, ஒன் ஹவர் காதுல ரத்தம் தான் வருது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்துச்சு என்னன்னா அந்த கிராசரிஸ் மேட்ரு, அதுக்கப்புறம் சாச்சனா ஒரு ஐ மீன் அடம் பிடிக்கிற மேட்டர்லாம் இதுல வந்துச்சு. சோ அதுல ஜாக்லின் சொல்லிட்டாங்க, இந்த கிராசரிஸ் மேட்டர்லயும் சரி எங்க மேலதான் தப்பு, மூணு பேர் மேலயும் தப்பு இருக்குன்றது சொல்லிட்டாங்க. உடனே சாச்சனா போய் அழுதாங்க இல்லையா, அதை மஞ்சரி போட்டு உடைக்க உங்க ரெண்டு பேரும் மேலயும் தப்பு இருக்கு, அவ மேல தப்பு இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருந்தான்ற மாதிரி அங்க ஒரு டிபேட் போச்சு. அதை சாச்சனா எது கேட்டாலுமே புரியுற மனசு இல்ல, புரிஞ்சு அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே இல்லைங்க சாச்சனா பொறுத்தவரையும். எது சொன்னாலும் ஏன் சொன்னீங்க, அது சொன்னீங்க, இது சொன்னீங்க, அது சொன்னீங்க, அது சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தவிர்த்து, ஆனா ஒன்னா இப்படிதான் பண்றாங்க சாச்சனா, ஒன்னுத்தையுமே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறது இல்ல. இதுக்கு என்னன்னா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஜாக்லின் போய் முட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, கம்ப்ளீட்லி not acceptable. Jacqueline அப்படி முட்டு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ட்ராக்கை மாத்திக்கிட்டு வேற ட்ராக்ல போயிடலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு தப்புனா முடிச்சிடணுங்க, மத்தவங்க பேசுறாங்கன்னா பேசிக்கிட்டு நீங்க போய் முட்டு கொடுக்க வேண்டான்றேன். உங்களுக்கு பாதிப்பு. ஏன்னா டைட்டில் வின் பண்ண வந்திருக்குன்னா விட்டு கொடுக்க கூடாது. இது it is not right Jacqueline. ஓப்பனா சொல்லணும்னா நீங்க இப்படி வந்தீங்கன்னா அந்த கேம் வரவே வேண்டான்றதான் எனக்கு தோணுது இப்பெல்லாம். ஏன்னா வந்து இது விட்டு கொடுக்கறதுக்காக வரலங்க இந்த கேம், எல்லாரும் நம்ம ஜெயிக்கணும் தான் வந்திருக்கோம் அப்படின்றதான் பாயிண்ட். அப்ப வந்து மஞ்சரி ஓப்பனா சொல்றாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்றக்க அப்படின்னா மாதிரி. அப்ப ஜாக்லின் சொல்லிட்டாங்க, இங்க பாருப்பா, ஒரு டாஸ்க்கை போயிட்டு நம்ம தோத்துட்டு வந்தோம்னா நீ அடுத்தலாம் வந்து பேசாதீங்க, கொஞ்சம் கேப் விடுங்க, டைம் கொடுங்க, அப்ப எல்லாருக்கும் ஒரு விதமான பெயின் இருக்கும்ல, அதனால எங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, அது கொஞ்சம் இது விடுங்க, ஃப்ரீயா விட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணலான்ற மாதிரி. அது உடனே கிளம்சியா நடந்துச்சுல நேத்து, உடனே எல்லாரும் ரியாக்ஷன் எல்லாம் பண்ணாங்களே, அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டாங்க ஜாக்லின். அது எல்லாருமே எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு, அது வந்து நாங்க எல்லாமே அடுத்த வாரத்துக்கு சேர்த்து தான் ஃபுட் எடுக்கணும்னு நினைச்சோம், அது பர்டிகுலரா வந்து நீங்க பிளேம் பண்ண முடியாது சாட்சினா, எங்க ரெண்டு பேர் மேலதான் அதிகமான தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்களே சொல்லிட்டாங்க. அன்ஷிதா மேலேயும் என் மேலதான் அதிக தப்பு, நாங்க பொறுப்பா செயல்பட்டு இருக்கணும், எங்களால் செயல்பட முடியல அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அந்த இடத்துல போய் முடியுது. ஓகே, அது முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா சாச்சனா இந்த சாச்சனா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது சொல்றாங்க, நான் வந்து சொல்றேன், இது ஆரம்பிச்சதே சாச்சனா தான் ஃபர்ஸ்ட், இது முன்னாடி வந்திருக்கணும், இது ரெண்டாவது பின்னாடி எத்தனை வந்துட்டேன். என்னன்னா இது சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் ஐயோ பாயிண்ட் மறந்துட்டேன்.
என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இம்மெச்சூரிட்டி, எனக்கு மெச்சூரிட்டி இல்ல, பேச தெரியாதுன்னா சொல்றீங்களே, அது எங்களை என்னை விட நீங்க பத்து வயசுல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அதிகமா இருக்கீங்க. நான் வந்து இம்மெச்சூரிட்டி இதெல்லாம் வந்து லேர்னிங் பண்ணிட்டு இருக்கேன், கத்துக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து எல்லாமே போக போக கத்துக்கிற இதுல தானே வரும், கத்துக்கிட்டு தானே அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதுக்கு நீங்க இது பண்ணுங்கன்றாங்க. கடைசி வரையும் நீங்க மாத்த மாட்டிப்பீங்க. அதுக்கு இடம் கொடுத்து கொடுத்து தாங்க நீங்க தலையில ஏறி உட்கார்ந்து ஆடுறீங்க. சாச்சனா எல்லாத்துக்கும் தலையில ஏறி உட்கார்ந்து ஆடுறீங்க. இதுல வந்து நேத்து ஒரு குறும்படம் கூட ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. சோ அவங்க என்னன்னா இவங்களே மாத்தி பேசியிருக்காங்க, சக்கரை எல்லாம் நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்ஷிதா வந்து சக்கரை நான் எடுக்கட்டுமான்னு கேட்டபோது ஆமான்னு தலையாட்டிட்டு வெளியே வந்து இவங்கெல்லாம் நான் நான் எடுக்க வேண்டியதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் இந்த மேடம் தலையாட்டிட்டாங்க. வெளியே வந்து மாத்தி பொய் பேசி இப்படி ஏமாத்திருக்காங்க சாச்சனா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து எப்படின்னா கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஒரு பாயிண்ட் கேட்கும் போது அதை அக்செப்ட் பண்ணாம உடனே கோவம் வந்து ரியாக்ட் பண்றாங்க. ஓகே, கோவம் வந்து ரியாக்ட் பண்றாங்க. அதுல ஒரு குட் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு ஜாக்லின். என்னன்னா, இன்னைக்கு டாஸ்க்ல நாமினேஷன் த்ரீ பாஸ்ல தோத்துட்டு சாச்சனா நல்லா பண்றுவாங்களே, அதை வந்து திரும்ப திரும்ப சொல்லி காமிச்சு இரிட்டேட் பண்ணிருப்பாங்கல்ல. அப்பதான் கேட்பாங்க, நீ வந்து திரும்ப திரும்ப நீ நல்லா பண்ண, ஆனா நாங்க நாலு பேர் நல்லா பண்ணல, அப்ப எங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல சாச்சனா, இது உனக்கு புரிய மாட்டேங்குதுல, அதே மாதிரி நீ எல்லா இடத்துலயும் அடம் பிடிக்கிற சாச்சனான்ற மாதிரி சொல்ல புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. அதுக்கு இல்ல இல்ல நான் என்ன பண்றேன், அப்படி என்ன அடம் பிடிக்கிறேன், அது என்ன சொல்லுங்க ஏது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நான் திரும்ப சொல்றேன் பொறுமையா சொல்றேன்ற மாதிரி அடுத்த வாரம் வரும்போது சொல்றேன் இது சொல்றேன்ற மாதிரி ஜாக்லின் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க சாச்சனா. எங்க எல்லாரும் என்ன இப்படி பண்றீங்க, எங்க எல்லாரும் இப்படி இது பண்றீங்க அப்படின்றது. ஏன்னா அவங்களோட தப்புகளை எடுத்துதான் சொல்றாங்க. அது எல்லாரும் சுத்தி கேட்கும் போது அந்த காரணம் நீங்க ஃபீல் வரும், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா இவங்க எப்பவுமே நான் சொல்றது அக்செப்டன்ஸே வரமாட்டேங்குது, மாத்திக்கவே முயற்சி பண்ண மாட்டாங்களே. என்னன்னா சாச்சனா பொறுத்தவரையும் எல்லா இடத்துலயும் எல்லா டாஸ்க்லயுமே உனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு சாச்சனா, நீ திரும்ப திரும்ப வந்து எல்லாத்துலயும் இது பண்ணிட்டே இருக்க, ரியாக்ஷன் மாறுது சாச்சனான்னு போது ஆமாக்கா எனக்கு கொடுக்கலன்னா ரியாக்ஷன் மாறும் அப்படின்னாங்க. அப்போ சௌந்தர்யா பண்ண ரியாக்ஷனும் கரெக்ட் தானே. அப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் வரலன்னா ரியாக்ஷன் மாறும்போது அவங்க ரியாக்ஷன். சோ இது டோட்டலா கான்ட்ராக்டா ரொம்ப பெருசா எலாபரேட்டா போயிட்டு இருக்கு. யாராவது பட்டுன்னு சொல்லி முடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலா அந்த டிஸ்கஷன் ஒன் ஹவருக்கு அப்புறம் முடிஞ்சிருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Bye guys.